ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் லேடிஸ்க்கே வந்து டிப்ஸ் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஆண்களுக்கு டிப்ஸ் இல்லையா, திருமண பெண்களுக்கெல்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆண்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்காக இந்த ஒரு டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஆண்களும் அந்த பெண்கள் இரண்டு பேருமே இதை ஃபாலோ பண்ணலாம். அது திருமணம் ஆக போகிற அந்த ஆண்கள் கூட இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஃபேஷியல் கூட பண்ண வேணாங்க, ரொம்பவே பளிச்சுன்னு மேக்கப் கூட இல்லாமல் ரொம்பவே பிரைட்டாக தெரிவிங்க. இதுக்கு இந்த ஒரே ஒரு பவுடர் ரெடி பண்ணிவிட்டு பேக்கு அண்டு வந்து மசாஜ் க்ரீம் ரெண்டையும் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒன் வீக்கில் சூப்பராக உங்களுக்கு கலர் இன்க்ரீஸ் ஆகிடும். ஃபஸ்ட் நாளே உங்களுக்கு கலர் ரொம்ப பூஸ்டப் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பால் வச்சு நல்லா தொடச்சி ஃபேஸை வந்து க்ளீனப் பண்ணிக்கோங்க. கிளென்சிங் மில்க்குக்கு பதில் நம்ம மில்கை வச்சு நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கிறோம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே பால் வச்சு நல்லா முகத்தை வந்து ஒரு காட்டன் வச்சு நல்லா க்ளீனப் பண்ணி எடுத்துக்கணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெண்டு பேருக்கும் உள்ளது. அதனால நம்ம எந்த ஒரு மஞ்சள் ப்ராடக்ட் எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறும் வீட்டில் உள்ள வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? கொஞ்சோண்டு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ஆலுவேரா உங்களுக்கு இயற்கையாக கிடச்சிச்சு அப்படின்னா ஆலுவேரா ஜெல்லு அது வந்து எல்லா கீரை கடைகளில் கூட கிடைக்கும். அந்த ஆலுவேரா ஜெல்லை பியூராக வாங்கிக்கோங்க. இல்லை எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க branded aloe vera gel use பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆலுவேராவும் பீட்ரூட்டும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோஸ் வாட்டர் தனியாக வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த ஸ்டெப் படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பால் வச்சு தொடச்சி எடுத்துகிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டும் அந்த ஜெல்லும் போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து ரெண்டாவது நல்லா மசாஜ் க்ரீமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரெண்டையும் நல்லா மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக டைட்டன் ஒரு ஜெல் மாதிரி வந்துடும். ஏன்னா இந்த ஆலுவேரா பார்த்திங்கன்னா நல்லா க்ளோ கொடுக்கும், அதோட பீட்ரூட்டும் நல்லா கலரு வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இது ரெண்டையும் நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா கிளியராக மசாஜ் பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா தொடச்சிருங்க. தொடச்ச உடனே பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ளோவாகவும் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் மேக்கப் கூட யூஸ் பண்ண வேணாம். அண்ட் ஜஸ்ட்டு திருமணம் ஆகிற அன்னைக்கு நீங்கள் சின்ன மேக்கப் போட்டாலே ரொம்ப க்ளோவாக தெரியும் உங்களுக்கு. இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி இதை வந்து மசாஜ் பண்ணி நல்லா அதை கிளியர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெறும் சுகர் மட்டும் போட்டுட்டு தேன் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த தேனையும் அந்த ஒரு சுகர் ஒயிட் சுகரையும் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். மெதுவாக ஜென்டிலாக ஸ்க்ரப் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைட்டான ஜென்டில் மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா வந்து காட்டன் வச்சு மேல் நோக்கி தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த டெட் செல்ஸ் அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நியூ செல்ஸ் உற்பத்தி ஆகிறதுனால ஃபேஸ் வந்து ரொம்ப பளிச்சுன்னு உங்களுக்கு க்ளோவாக அருமையான அழகான ஸ்கின் உங்களுக்கு கிடச்சிருங்க. நெக்ஸ்ட்டு மூணாவது நம்ம பேக் போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ம மசாஜ் பண்ணிட்டீங்க.
ஸ்க்ரப்பு வந்து சுகர் வச்சு பண்ணிட்டீங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு தாங்க. இந்த பேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு கலர் நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அதனால இந்த பீட்ரூட்டை அரைச்சி வச்சுருக்க அந்த ஆலுவேரா ஜெல்லையும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் இ விட்டமின் ஆயில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ஃபேஸில் வந்து கொஞ்சம் ஆயில் ட்ரைனஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த இ விட்டமின் ஆயில் வந்து உங்களுக்கு ஃபேஸை கொஞ்சம் நல்லா க்ளோ பண்ணும். அதனால சும்மா ஒரே ஒரு கேப்சூல் மட்டும் அதில் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எதுக்கு அப்படின்னா நல்லா உங்களுக்கு டைட்டன் பண்ணி கொடுக்க பேக் வந்து நல்லா க்ரிப்பாக வந்து ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா டைட்டன் பண்ணிடும். அதே சமயம் கொலாஜின் சத்து அதில் நிறைய இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேக் அப்படியே ஃபுல்லாக கண்ணை சுற்றி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேல் நோக்கி எல்லாத்தையும் கவர் பண்ணி சூப்பராக வந்து ஒரு அரை மணி நேரம் காய விடணுங்க. கண்களில் ஒரு வெள்ளரி பிஞ்சு ரெண்டு வந்து நல்லா ஸ்லைஸ் கட் பண்ணி கண்ணில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் கூட நல்லா அப்படியே அமைதியாக ரெஸ்ட் பண்ணுங்கள். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அது டைட்டன் ஆகி காஞ்சிட்டு அப்படியே ஃபுல்லாக ஸ்கிப்பாக இழுத்து பிடிச்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் உடனே டக்குன்னு நம்ம அலம்பக்கூடாது. கொஞ்சம் ரோஸ் வாட்டர் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை ஒரு காட்டனில் நினச்சி ஃபுல்லாக அப்படியே டிப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேருந்து டிப் பண்ணி அதை அப்படியே கொஞ்சம் ஈரப்படுத்திடுங்க. அதுக்கப்புறம் மெதுவாக ஜென்டலாக மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஈர துணியில் தொடச்சி எடுத்துருங்க ஃபேஸை. இது வந்து டைட்டனாக இருக்கும்போது ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இழுத்துட்டு ஸ்கின் எல்லாமே தோலெல்லாம் ஸ்கிரிப்பாக நிற்கும். நீங்கள் வந்து அதை டக்குன்னு அப்படியே மூஞ்ச அலம்புறதோ இல்லை ஃபேஸ் அப்படியே தேய்ச்சிங்கன்னா ரஃப் ஆகிடும். சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா லைட்டாக ஜென்டலாக ஒத்திட்டு அதுக்கப்புறம் மெதுவாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஈர துணியை வச்சு மெதுவாக அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா அப்படியே வாட்டர் ஊற்றி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணி இந்த ப ஃபேஷியல் மாதிரி நீங்கள் வீட்டிலையே பண்ணிக்கிறீங்க. பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த சோப்பு எதுவுமே நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணக்கூடாது. இதை மட்டுமே யூஸ் பண்ணிவிட்டு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. முகத்தை அலம்பிட்டு அப்படியே ஒரு காட்டன் வச்சு ஒத்தி மட்டும்தாங்க எடுக்கணும். அப்படியே ஃபுல்லாக போட்டு தேய்க்கக்கூடாது ஃபேஸை. அப்போ தான் பார்த்திங்கன்னா சாஃப்டாக அந்த கலர் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஒன் வீக்கு முன்னாடியிலேருந்து செஞ்சிங்கன்னா பயங்கர கலர் வரும். அதே மாதிரி நீங்கள் மேக்கப் ரொம்ப செய்ய வேணாம். லைட்டாக டச் பண்ணாலே உங்களுக்கு ரொம்ப க்ளோவாக கல்யாணத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ மினுமினுப்பாக அழகாக சூப்பராக இருப்பீங்கங்க. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இதனால தான் நம்ம வந்து இதில் மஞ்சள் இது மாதிரி எதுவுமே ஜென்ஸ்க்காக நான் சேர்க்கல. நிறைய ஆண்கள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆக போகிற ஆண்கள் கூட கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமான இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டு உடனடியாக கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட் நாள் செஞ்ச உடனே இந்த ரிசல்ட் உங்களுக்கு தன்னாடி கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் திருச்சி அம்மு செவனை. இதில் நிறைய டிப்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி ஆண்கள் பெண்கள் திருமண பெண்கள் திருமண ஆண்கள் இரண்டு பேர்த்துக்குமான இந்த ஒரு சூப்பரான டிப்ஸு இதை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.